அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 12ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 29ஆம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியானது அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் திங்கட்கிழமை நாளில் பௌர்ணமி திதி வரதே ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் குருவிற்குரிய 3ங்கிற எண் இன்னைக்கு மே மாதத்தில் வரக்கூடிய 12, அதாவது 1 + 2 அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைக்குது. அப்போ இங்கே நமக்கு குருச்சந்திர சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சாதாரண வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு குறித்து தனித்தனியாக நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் இருக்குதுங்க. மேலும் அதற்குண்டான ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி ஆல்ரெடி வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அதில் பார்த்து ஏதாவது ஒன்று ரெண்டாவது செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா இன்று இரவு 8 to 9, அதாவது சந்திர ஓரை, திங்கட்கிழமை நாளில் சந்திர ஓரை நேரமான இரவு 8 to 9 மணிக்குள்ளே நாம் ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மனசில் வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அவங்களும் வந்து செய்யலாம். பணம் வந்து சேரணும், பல மடங்கு பெருகணும் அப்படிங்கிறவங்களும் வந்துட்டு செய்யலாம். கணவன் மனைவி அடிக்கடி வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறோம், எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை கிடையாது, அந்யோன்யம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் அதை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு 2 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 2 ரூபாய் நாணயம் எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நாணயத்துக்கு இன்னொரு நாணயத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அதாவது பணம் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த 2 ரூபாய் நாணயம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன் வந்து இந்த இடத்துல ஸ்பெஷலாக 2 ரூபாய் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்குரிய நாளாக இந்த திங்கட்கிழமையானது இருக்குது. மேலும் சந்திரனுக்கு உரிய திதியும் வந்து இன்னைக்கு இருக்குது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. அதனால தான் வந்து நம்ம 2 ரூபாயை வந்து எடுத்துக்கிறோம். உங்ககிட்ட 2 ரூபாய் நாணயம் இல்லை அப்படிங்கும்போது தனித்தனியாக 1 ரூபாய் நாணயம் 2 வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எப்பவும் சொல்கிறது தான், பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிட்டு அதன் பிறகு பயன்படுத்துங்க.
இது ஒன்று தான் நமக்கு தேவையானது. இப்போது இரவு 8 to 9 மணிக்கு சரியாக இந்த காசை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நிலவு நல்லா தெரிகிற இடத்துல, அது வந்து உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், கொல்லப்புறமாக இருக்கலாம், எங்கே வந்து நிலவு நல்லா தெரியுதோ அங்கே போயிட்டு உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு விரித்து வச்சு அங்கே கூட நீங்கள் உட்காந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த நிலவை பார்த்துட்டே இருக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் அந்த 2 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே அந்த நிலவு தெரியுது பாருங்க, அந்த நிலவை பார்த்த மாதிரி அப்படியே வந்து நீங்கள் கைகளை விரித்து வைங்க. இப்போ அந்த நிலவினுடைய அந்த ஒளியானது உங்கள் மேலேயும் வந்து படணும், உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த காசு மேலேயும் வந்து படணும். ஒரு 10 நிமிஷம் வரைக்குமாவது நீங்கள் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த சமயத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மணி அஃபர்மேஷன் வந்து நீங்கள் சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், I have lots of money, I received more than enough money, இந்த மாதிரி வந்து சொல்லலாம். அதாவது நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது, நான் அதிக அளவில் பணத்தை பெறுகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நேர்மறையான விஷயங்கள் என்னென்னவெல்லாம் தோணுதோ அதெல்லாம் வந்துட்டு நீங்களே வந்து சொல்லலாம். கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிச்சேசா. இது கூட ரீசெண்டாக நம்மளுடைய வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். ரிச்சேசா இது வந்து பணக்காரர் ஆகக்கூடிய ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும்னு சொல்லலாம். பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இப்போ காசை வச்சுட்டே கூட நீங்கள் ரிச்சேசா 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 அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லலாம். கவுண்டிங்லாம் வந்து அவசியம் கிடையாது, எவ்வளோ முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அப்படியே கண்களை மூடி உங்கள் பர்ஸில் நிறைய பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும் உங்கள் பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த நாணயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். இந்த காசை வந்து நீங்கள் அடுத்த பௌர்ணமி வரைக்கும் செலவு பண்ணாத மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ அடையாளத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு துணியில் மடித்து வைக்கலாம், அல்லது ஒரு பேப்பரில் மடித்து வைக்கலாம், இல்லைன்னா ஜிப்லாக் கவர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜிப்லாக் கவரில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டினுடைய எனர்ஜியும் ஈர்த்து வச்சுருக்கோம். அதே போல் நம்ம சொன்ன அந்த மணி அஃபர்மேஷனையும் வந்து ஈர்த்து வச்சுருக்கோம், இந்த நிலவினுடைய ஆற்றலையும் வந்து ஈர்த்து வச்சுருக்கோம். அதனால் இந்த அடுத்த பௌர்ணமி வரைக்குமே நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. அதிகப்படியான பணம் வந்து நம்ம தேடி வந்துட்டே இருக்கும்னே சொல்லலாம். அதனால தான் இதை வந்து செலவு பண்ணாமல் வைங்கன்னு சொன்னேன். அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஏதாவது பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கோ கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ இந்த காசை தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, பண தேவை இருக்கிறவங்க இப்படி 2 ரூபாய் வச்சு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், மேலும் வீட்டில் வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது, குழப்பங்கள் சந்தேகங்கள் இதெல்லாம் மனசில் இருக்கக்கூடாதுன்னா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காசெல்லாம் கையில் வச்சுக்க தேவையில்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போய் விரித்து வச்சு அந்த நிலவை பார்த்த மாதிரியே உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரியும் உங்கள் மனம் தெளிவாக இருக்கிற மாதிரியும் உங்களுடைய கணவரும் நீங்களும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற மாதிரியும் அந்த நிலவை பார்த்த மாதிரியே நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். இல்லைன்னா நிலவை பார்த்த மாதிரியே நீங்கள் வேண்டிக்கலாம். எங்களுக்கு நல்ல ஒற்றுமை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வாய் விட்டு கூட வேண்டிக்கலாம். இப்படி நீங்கள் எது இன்றைக்கி கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு ரூல்ஸும் இல்லாத, பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்று வரக்கூடிய இரவு 8 to 9 மணி நேரத்துக்குள்ளார செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.